ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வெற்றிலை, கிராம்பு, மிளகு, உலர் திராட்சை, சோம்பு இதை வச்சு வந்து ஒரு இயற்கையான ஒரு சூப்பரான ரெமடி வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோங்க. இந்த ரகசியம் மட்டும் உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா தாம்பத்தியத்தில் நீங்கள் சிறப்பாக செயல்பட முடியும். ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா பெண் மலட்டுத்தன்மை, ஆண்மை குறைபாடு. அப்புறம் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தாம்பத்திய உறவில் வரக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் நிரந்தர தீர்வு தரக்கூடிய ஒரு இயற்கையான மருத்துவத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த மருத்துவ இயற்கையான மருத்துவ குணம் கொண்ட இந்த ரெமடி வந்து உங்களுக்கு ரொம்பவே வந்து நல்ல வந்து நிவாரணம் கொடுக்கக்கூடியது. இந்த ரகசிய மருந்தை நீங்கள் படுக்க போகிறதுக்கு முன்னாடி, அதாவது தாம்பத்திய உறவில் ஈடுபடுறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி சாப்பிட்டீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு நல்லாவே வந்து நிச்சயமாக சிறந்த பலன் கொடுக்குங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க இந்த மருந்தை வந்து தாராளமாக ட்ரை பண்ணலாங்க. நிச்சயமாக உங்களுக்கு கை கொடுக்கும். நல்ல பலனை வந்து நீங்கள் அடைவீங்கங்க. ஆண்மை குறைபாடு, பெண் மலட்டுத்தன்மை, விந்தணுக்கள் நீர்த்து போகிறது, விந்து முந்துதல் பிரச்சனை, விரைப்புத்தன்மை குறைபாடு போன்ற ஆண்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கவும், பெண்களுக்கு இருக்கக்கூடிய கர்ப்பப்பை பலம் இல்லாமல், அப்புறம் வந்து கர்ப்பப்பையில் அழுக்குகள் சேர்வது, பெண் மலட்டுத்தன்மை, அது மட்டும் இல்லைங்க தாம்பத்திய உறவுல ஈடுபாடு இல்லாமல் இருந்தது, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அதை போக்குறதுக்கு தான் நம்ம சூப்பரான ரெமடியை பார்க்குறோம். ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தாம்பத்திய உறவுல ஈடுபடுறதுக்கான நல்ல உணர்ச்சிகளையும் உடல் பலத்தையும் தெம்பையும் தரக்கூடிய இந்த ரெமடி எப்படி பண்ணுறது அப்படின்னு வந்து நம்ம இப்போ பார்க்கலாம். ஃப்ரெஷ்ஷான ஒரு வெத்தலை எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு வெத்தலை இருந்தால் கூட போதும். இந்த வெத்தலை பார்த்தீங்க அப்படின்னா இயற்கையாகவே நம்ம உடலில் ஒரு வித வெப்பத்தன்மையை வந்து உண்டு பண்ணும். அது நம்ம உடலுக்கு ரொம்பவே நல்லதுங்க. இந்த வெப்பம் பார்த்தீங்கன்னா நம்ம உடல் முழுவதும் ஒரு ரத்த ஓட்டத்தை வந்து சீராக இருக்கிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்குது. உடலுக்கு நல்ல சுறுசுறுப்பையும் உண்டாக்கக்கூடியதான் இந்த வெற்றிலை. ஆண்மை குறைபாடு, பெண் மலட்டுத்தன்மைக்கு நல்ல நிவாரணம் தரக்கூடியதுங்க இந்த வெற்றிலை. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கிராம்பு இருந்தால் கூட போதுங்க. கிராம்பு பார்த்தீங்க அப்படின்னா இதில் ஒரு யூஜினால் அப்படிங்கிற ஒரு விதமான இயற்கையான வேதிப்பொருள் இருக்குது. இதுதான் அந்த கிராம்பில் இருக்கக்கூடிய காரத்தன்மைக்கு காரணங்க. இந்த கிராம்பு சாப்பிடும்போது உங்கள் உடம்பு முழுவதும் ரத்த ஓட்டம் சீராக இருக்குதுங்க. ரத்த ஓட்டம் போதுமானது இல்லைன்னா நிச்சயமாக உடல் சோர்வாக தான் இருக்கும். ஆண்களுக்கு ரத்த ஓட்டம் கண்டிப்பாக நல்லா இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா விரைப்புத்தன்மை பிரச்சனை வரும். இரும் இது மாதிரியான பிரச்சனைகளை போக்கக்கூடிய தன்மை இந்த கிராம்பில் வந்து இருக்குதுங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா மிளகுங்க. மிளகுலும் பார்த்தீங்கன்னா காரத்தன்மை வந்து அதிகமாக இருக்கும். மிளகுல மிளகு சாப்பிட்றதுனால கப நோய்களை வந்து போக்கக்கூடிய தன்மை இந்த மிளகுல இருக்குது அப்படின்னு எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். சளி இருமலுக்கு உடனடியாக நிவாரணம் தரக்கூடியது. அதே மாதிரி ஆண்மை சம்பந்தமான பிரச்சனைகளையுமே போக்கக்கூடிய தன்மை இந்த மிளகுல இருக்குங்க.
உடல் உணர்ச்சிகளை பெருக்கெடுக்க வைக்கும். ஆண்மை சம்பந்தமான அந்த ஆண்களுக்கு ஹார்மோன் உற்பத்தியை வந்து தூண்டி விடுங்க. உடலுக்கு நல்ல பலத்தை வந்து கொடுக்கும். விரைப்புத்தன்மை குறைபாட்டை உடனடியாக சரி பண்ணக்கூடிய தன்மை இந்த மிளகுல இருக்குதுங்க. மூணே மூணு மிளகு எடுத்துக்கிட்டால் கூட போதுங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டே ரெண்டு கருப்பு உலர் திராட்சை எடுத்துக்கோங்க. இந்த உலர் திராட்சையிலையும் அதிகமான இரும்புச்சத்து இருக்குது. இயற்கையாகவே நம்ம உடம்பு வந்து புத்துணர்ச்சி தரக்கூடியது இந்த உலர் திராட்சையில் இருக்குங்க. இதில் இயற்கையான சர்க்கரை சர்க்கரை சத்துக்களும் இருக்குது. இது உடலுக்கு நல்ல புத்துணர்ச்சி வந்து தரக்கூடியதுங்க. நிறைய ஆண்களும் பெண்களும் தாம்பத்திய உறவுல ஈடுபடும் போது உடலில் பலமே இல்லாமல் போகும். அதனால் சோர்வாக இருப்பாங்க. அதெல்லாம் போக்கக்கூடிய தன்மை இந்த உலர் திராட்சையில் இருக்குது. தாம்பத்திய உறவில் நல்ல ஒரு ஆர்வத்தை தூண்டிவிடும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா கால் ஸ்பூன் அளவுக்கு வந்து சோம்பு எடுத்துக்கோங்க. உடலுக்கு வந்து நல்ல குளிர்ச்சியை தரக்கூடியது. ஆண்மையை வந்து பெருக்கெடுக்கும். தாது விருத்தி வந்து உண்டு பண்ணும். நரம்புகளுக்கு வந்து நல்ல ஒரு வலு கொடுக்கக்கூடியது இந்த சோம்புங்க. ஆண்மை குறைபாடு நீங்கும். விந்தணுக்களுடைய தரமும் எண்ணிக்கையும் அதிகரிக்கும். விரைப்புத்தன்மை பிரச்சனைக்கு நல்ல தீர்வு கிடைக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பெண்களுக்கு கர்ப்பப்பையில் உள்ள அழுக்குகளை உடனடியாக போக்கும். கர்ப்பப்பைக்கு நல்ல பலனையும் உறுதித்தன்மையும் வந்து கொடுக்குங்க. ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பாலியல் உணர்வுகளை தூண்டக்கூடிய தன்மை இந்த சோம்புல இருக்குங்க. இந்த எல்லாத்தையும் சேர்த்து அதே மாதிரி இது ஒரு வெத்தலை எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு கிராம்பு, மூணு மிளகு, அப்புறம் வந்து ரெண்டே ரெண்டு உலர் திராட்சை, ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வந்து சோம்பு, இதோட ஒரு ஸ்பூன் அளவு வந்து தேன். தேன் பார்த்தீங்க அப்படின்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. உடலுக்கு நல்ல சுறுசுறுப்பை கொடுத்து ந நல்ல ஒரு தெம்பை வந்து கொடுக்கக்கூடியது தேன். ரத்த ஓட்டத்தை வந்து அதிகப்படுத்தக்கூடியதுங்க இந்த தேன். ஒரு ஸ்பூன் அளவு வந்து தேன் சேர்த்துக்கோங்க. இதை இப்போ நல்லா மடிச்சுக்கோங்க. காம்பு எடுத்துருங்க. இந்த காம்பை வந்து எடுத்துருங்க. இதை வந்து இப்படி மடித்து மென்று முழுங்கிடணுங்க. இதை எப்போ சாப்பிடணும் அப்படின்னா தாம்பத்திய உறவில் ஈடுபடுறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி சாப்பிடணுங்க. ஆண் பெண் ரெண்டு பேருமே வந்து எடுத்துக்கிடலாம். இந்த மாதிரியான எடுத்துக்கிடும் போது தாம்பத்திய உறவு வந்து சிறப்பாக இருக்கும். தாம்பத்திய உறவில் ஆர்வம் இல்லாமல் இருக்கிறவங்க, உடல் பலகீனம், சுறுசுறுப்பே இல்லாமல் இருக்கிறவங்க, ஆண் பெண் மலட்டுத்தன்மை, விந்தணு குறைபாடு, விரைப்புத்தன்மை போன்ற பிரச்சனைகள் அனைத்து விதமான பிரச்சனைகளும் போக்கக்கூடிய ஒரு அருமையான ஆயுர்வேதிக் ரெமடி தாங்க இது. இதை ஒரு முறை எடுத்துக்கிட்டாலே நல்ல பலன்களை பலன் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்பல் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.